ஹாய், நான் சாம். இது களையெடுத்தல் நேரம். மீண்டும் ஒரு களையெடுத்தலில் நான் உங்களை மீண்டும் சந்திக்கின்றேன். இரண்டு மூன்று தினங்களுக்கு முன் ஒரு கொழும்பு பிரதேசத்தில், அதாவது குறிப்பாக சொல்லப்போனால் கம்பெல என்ற இடத்தில் பதினாறு வயது சிறுமி ஒருவரை காதலன் உட்பட ஆறு இளைஞர்கள் பாலியல் துஷ்பிரயோகத்துக்கு உட்படுத்தி இருக்கின்ற செய்தி நெஞ்சை பிழியும் வகையில் வெளிவந்துள்ளது. அந்த சிறுமியை காதலன் தன்னுடைய வீட்டுக்கு அழைத்துச் சென்று பாலியல் துஷ்பிரயோகம் செய்த பின் தன்னுடைய நண்பர்களுக்கும் தூண்டிவிட்டு மேலும் ஐந்து பேர் அந்த பெண்ணை பாலியல் துஷ்பிரயோகத்திற்கு உட்படுத்தி இருக்கின்றார், அந்த குழந்தையை. ஆனால் இதே பிள்ளை அநேகமாக ரெண்டு வருடங்களுக்கு முன்னர் இதே மாதிரி ஒரு சம்பவத்தில் உட்பட்டு அதிலிருந்து மீண்டு வந்து கொண்டிருக்கும் சந்தர்ப்பத்திலேயே மீண்டும் இவ்வாறான ஒரு செயல் நடைபெற்றுள்ளது. அப்ப ஏற்கனவே இந்த பிள்ளைக்கு இப்படி நடந்திருந்தும் மீண்டும் இவ்வாறு நடப்பதற்கு காரணம் என்ன? அந்த பிள்ளை யோசிச்சு அதுக்கேற்ற மாதிரி நடந்திருக்கலாமே, ஏன் அவ திருப்பி அது நடக்கின்றது? இதுக்கு நான் இன்னொரு சம்பவத்தை சொல்ல விரும்புகிறேன். நான் நினைக்கிறேன் ஒரு பத்து வருடங்கள் இருக்கும் என நம்புகிறேன். இளவாலை என்ற பகுதியில் அங்கு அந்த போருக்கு பின் வீடுகள் உடைந்து அப்படி இப்படி இருக்கும் தானே, அங்கும் கிட்டத்தட்ட பதினாலு வயது பெண் என்று நினைக்கிறேன், ஒரு பெண்ணை காதலன் இடிந்த கட்டிடங்களுக்குள் அழைத்து சென்று அங்கு தானும் பாலியல் வல்லுறவுக்குட்படுத்தி இன்னும் நாலு நண்பர்களையும் பாலியல் வல்லுறவுக்குட்படுத்த விட்டிருக்கின்றார். அது பத்திரிகைகள் எல்லாம் வந்த செய்தி, சரியா ஆண்டு எனக்கு ஞாபகம் இல்லை. பின்னர் அந்த பிள்ளையை ஒரு மாதிரி மீட்டு சிறுவர் நன்னடத்தை பிரிவினர் நீதிமன்றத்துக்கு ஊடாக என நம்புகிறேன் ஒரு பாடசாலையில் கல்வி கற்க விட்டிருக்கிறார்கள், கவுன்சிலிங்கை முடித்து. இருந்தாலும் அந்த பாடசாலைக்கு இந்த கதை கசிந்ததனால் அங்கு ரெண்டு ஆசிரியர்கள் மீண்டும் மீண்டும் அந்த பெண்ணுக்கு இவ்வாறான விஷயங்களை சுட்டி காட்டுவதன் மூலம் அந்த குழந்தை மீண்டும் தான் விரும்பியே வேறு ஒருவருடன் அந்த பாடசாலையில் தங்கியிருக்கும் காலத்தில், அது கொஸ்டல் பாடசாலையாக இருக்கலாம், அங்கு வேலைக்கு வந்திருந்த ஒரு நபருடன் இவ்வாறான பாலியல் தொடர்பில் ஈடுபட்டிருந்தது. அது கல்யாணம் முடித்த ஒரு நபர், வயது வந்தவர். அப்ப அதுக்கு என்ன காரணம் என்றால், அந்த ஆசிரியர்கள் அந்த பிள்ளையை உனக்கு படிப்பு சரி வராது, இதுதான் சரி வரும் அப்படி என்று சொன்னதாலும், மற்றது அந்த சமுதாயம் அந்த பிள்ளையை கீழ்த்தரமாக கதைத்ததாலும் அந்த பிள்ளைக்கு அதில் இருக்கிற அந்த தாற்பரியங்கள் விளங்கவில்லை. ஆகவே அந்த பிள்ளை இன்னொருவரிடம், வயது வந்த ஒருவரிடம், கிட்டத்தட்ட ஐம்பது வயதுக்கு மேற்பட்டவரிடம் தானாக விரும்பி பாலியல் தொடர்பை ஏற்படுத்தி கொண்டதாகத்தான் தெரிய வந்த விஷயங்கள். ஆகவே இது யாழ்ப்பாண பிரதேசத்தில் ஏன் அந்த பிள்ளை அப்படி போனது? இவர்கள் அதுக்கு அந்த வெக்கமோ அதோ இல்லாத வகையில் கதைச்சு அதை இது தூண்டி இவ்வாறான செயற்பாட்டுக்கு ஈடுபடுத்த விட்டார். அதே போல்தான் இந்த சிங்கள பிள்ளைக்கு நடந்திருக்கலாம். என்னென்று முன்பு ஒரு முறை நடந்தது. அயல் சனங்களும் மற்றவர்களும் ஏன் முந்தி இப்படி நடந்ததானே, திருப்பியும் செய்தா என்ன என்றவாக கதைச்சு அந்த பிள்ளையை மயக்கி கூட்டிக் கொண்டு போயிருக்கலாம். அப்ப இந்த சம்பவத்தினுடைய அந்த முதல் நடந்த இள பத்து வருஷத்துக்கு முன் இளவாலையில் நடந்த சம்பவத்திற்குரியதற்கும் அதுவும் அந்த பிள்ளை முதல் வைபோசாக பாலியலுக்குட்படுத்தப்பட்டு கல்வி கற்கின்ற பிள்ளை, பின்னர் இந்த ஆசிரியர் சில பேரினால் குற்ற சுட்டி காட்டப்பட்டு சுட்டி காட்டு கேவலமாக கதைக்கப்பட்டதனால் பிள்ளை அது பழக்க தோஷமாக எடுத்துக்கொண்டு விட்டது. அதே போல் தான் இந்த பிள்ளைக்கு நடந்திருக்கலாம். ஆகவே இது எங்கு பிழைக்கின்றது? சமுதாயத்தின் பிழை. அந்த பாலியல் ரெண்டு சம்பவத்திலே காதலன் தான் கூட்டிக் கொண்டு போயிருக்கார், அங்கு பிழை. அந்த காதலனை வளர்த்த அம்மா அப்பாவில் பிழை, பின்னர் அதில் ஈடுபட்ட மற்றவர்களில் பிழை, அதை விட இந்த பாடசாலை அது சமுதாயத்தில் தான் பிழை. அவ்வாறான பாதிக்கப்பட்ட பிள்ளைகளை கவுன்சிலிங் செய்து ஒரு நல்ல நிலைக்கு கொண்டு வர வேண்டும். அப்படி கொண்டு வராமல் அது இது ஒரு வளமையான ஒரு விடயம் என்ற மாதிரி அதை சொல்லிக் கொண்டது போல் இருக்கு. ஆகவே அந்த பிள்ளைக்கு அது ஒரு பெரிய விஷயமாக தெரியவில்லை. இன்று நடந்ததும் அதே சம்பவம், பத்து வருஷத்துக்கு முதல் நடந்ததும் அதே சம்பவம். எங்கு இந்த பிழைகள் இருக்கின்றது? சமுதாயத்தில் தான் இருக்கின்றது. ஆகவே சமுதாயத்திலிருந்து இவ்வாறான பிழைகள் களையப்பட வேண்டும். ஆசிரியராக இருந்தால் அந்த பிள்ளையை பாடசாலை சேர்க்கும் போது இவ்வாறு ஒரு சம்பவம் நடந்தது என்பதை கசிய விட்டிருக்கக்கூடாது நிர்வாகம். சரி, அப்படி அது ஆசிரியர்கள் என்று சொல்லப்படுபவர்களுக்கு அந்த தவறு கிடைத்திருந்தாலும் அந்த பிள்ளையை நல்ல வழியில் படிப்பித்து முன்னேற்றி இருக்க வேண்டுமே தவிர அதை கண்டன் பண்ணி உனக்கு படிப்பிச்சு அதுதான் சரி வரும் என்று சொல்லி அந்த பிள்ளையை பிள்ளையான வழிக்கு தூண்டியது ஆசிரியர்கள். இப்பொழுது இந்த சிங்கள பிரதேசத்தில் அவர் நடந்திருக்கலாம். ரெண்டு வருஷத்துக்கு மேல் நடந்த அதே மாதிரி சம்பவம் அதே பிள்ளைக்கு திருப்பி நடந்திருக்கு. அப்ப அயல் தூண்டி இருக்கும்.
நண்பர்கள் என்று சொல்லப்படுவர் தூண்டியிருப்பார். ஏன் ஆசிரியர்களே தூண்டினார்களே யாருக்கு தெரியும்? ஆகவே இந்த சமுதாயம் முதல் திருந்த வேண்டும். சமுதாயம் எனக்கே இந்த பிரச்சனை என்று ஒன்று இருக்கக்கூடாது. ஆகவே இந்த பிரச்சனையை செய்வது மிக மன மிக மனவருத்தத்துடனே செய்கின்றேன். யோசிச்சு பாருங்கள், பத்து வருஷத்துக்கு முதல் இதே சம்பவம் இளவாலை பகுதியில் நடந்திருக்கின்றது, இப்பொழுது சிங்கள பகுதியில் நடந்திருக்கிறது. எங்கே போகின்றது இந்த சமுதாயம்? அது சிங்கள சமுதாயமாக இருக்கலாம், தமிழ் சமுதாயமாக இருக்கலாம், எங்கே போகின்றது? எங்களுக்கு இருந்த வம்பன்றதை பற்றி கதைக்காமல் இருப்பதுதான் காரணம். ஆகவே தயவு செய்து இந்த சமுதாயம், சமுதாய கட்டமைப்புகள், சிறுவர் நன்னடத்தை பிரிவுகள், போலீஸ்கள், நீதிமன்றங்கள், மற்ற யூடியூப் சேனல்கள், ஆசிரியர்கள், பெற்றோர்கள் இதில் கவனம் செலுத்தி உங்கள் ஆண் பிள்ளைகளுக்கு அட்வைஸ் பண்ணுங்கள், இப்படியான கீழ்த்தரமான வேலைகளில் ஈடுபட வேண்டாம் என்று. சரி, பெண் பாதிக்கப்பட்டால் அந்த பெண்ணுக்கு கவுன்சிலிங்கை கொடுத்து அவவை நல்வழிப்படுத்துங்கள். மீண்டும் மீண்டும் அதே மாதிரி பிழைகளை ஏற்படுத்த நீங்கள் தூண்டாதீர்கள் அல்லது கண்டும் காணாமல் இருக்காதீர்கள். மிக மிக கவலையுடனே இந்த வீடியோவை செய்கின்றேன். மீண்டும் ஒரு கலையெடுத்தலில் நான் உங்களை சந்திப்பேன்.